Hello friends, welcome to Arasi samayal. இன்றைக்கி நம்ம வீடியோவில் மசாலா பட்டாணி செஞ்சுக்கலாம். இந்த பட்டாணி நான் வந்து நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சு காலையில் த அவிச்சிருக்கேன். ஒரு ஏழு எட்டு விசில் விட்டு நல்லா வெந்திருக்கணும் குழஞ்சி. மசாலா பட்டாணிங்கிறது நம்ம பீச்சில் செய்கிற மாதிரி இல்லை, இது ஒரு வித்தியாசமான, நான் ஒரு ஊரில் சாப்பிட்டது. ரொம்ப எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும், ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். அதுக்கு முதல்ல நான் வந்து ஒரு கப்பு கடலை மாவு, கால் கப்பு அரிசி மாவு, ஒரு வெங்காயம், கருவேப்பிலை, மல்லி இலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, உப்பு, பெருங்காயம், மிளகாத்தூள் எல்லாம் போட்டிருக்கேன். இதை வந்து நம்ம பக்கோடா மாதிரி முதல்ல செஞ்சுக்கணும். இதுதான் மெயின் இன்க்ரீடியன்ஸு. அதுக்கப்புறம் பத்து பூண்டு பல், இஞ்சி ரெண்டு துண்டு, அஞ்சு பச்சை மிளகாய், சீர பெருஞ்சீரகம் ஒரு ஸ்பூன், சோம்பு. இதை வந்து நம்ம இடிக்கல்ல நல்லா இடிச்சுக்கணும். இப்போ நம்ம இதையும் இடிச்சிக்கலாம். இந்த மாதிரி பக்கோடா மாதிரி போட்டு எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் அதை எண்ணெயில் போடணும் திரும்ப. ஃப்ரெண்ட்ஸ், மசாலா பட்டாணி செய்கிறதுக்கு ஒரு பெரிய வாணல் வச்சுருக்கேன். அதில் நூறு எம்எல் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ வந்து அது சூடான உடனே பெருஞ்சீரகம் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ வந்து அஞ்சு பச்சை மிளகாய், ஒரு ரெண்டு பெரிய இஞ்சி துண்டு, பத்து பதினஞ்சு பல் பூண்டு, பச்சை மிளகாய் ஒரு அஞ்சு. இப்போ இந்த எண்ணெயில் போட்டுக்கலாம். இதை கூடயே மல்லி இலை, புதினா, கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். கொஞ்சம் நிறையா போடணும். இப்போ உப்பு போட்டுக்கலாம். நான் வந்து ரெண்டு ஸ்பூன் போடுறேன். கொஞ்சம் உப்பு நிறையா தான் போடணும். பட்டாணியில் உப்பு போட்டுக்கிறேன், கொஞ்சம் குறைச்சி போட்டுக்கிறேன். இப்போ உப்பு போட்ட உடனே மிளகாய்த்தூள், கரம் மசாலா ஒரு ஒரு ஸ்பூன் வச்சுருக்கேன், போட்டுக்கலாம். பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். பெருங்காயம் போட்டாச்சு. இப்போ வந்து நம்ம இப்போ தண்ணி ஒரு சொம்பு ஊற்றிக்கலாம். ஒரு லிட்டர் கணக்கில் ஊற்றிக்கலாம். மசாலா பட்டாணிக்கு இது வித்தியாசமான முறை. இது மாதிரி நீங்கள் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. இது பழைய காலத்து ரொம்ப நூறு வருஷத்துக்கு முன்னே உள்ள நூறு வருஷத்துக்கு முன்னே உள்ள செஞ்ச ஒரு இது. இதை நான் வாங்கி சாப்பிட்ருக்கேன். நான் நூறு வருஷத்துக்கு இல்லை, இப்பவும் செய்கிறாங்க அவங்க, அஞ்சு தலைமுறையாக செய்கிறாங்க. இது வந்து காலையில் செய்வாங்க. மற்றவங்களாம் sundal வந்து சாயங்காலம், இவங்க காலையில் ஏழரை டு எட்டுக்குள்ளே தான் விற்றுரும். அஞ்சு ரூபாய்க்கு sundal தராங்க இன்னமும் காஞ்சிபுரத்தில். நான் காஞ்சிபுரம் போய் எங்கள் சம்மந்தி அங்கே தான் ஒர்க் பண்ணுறாரு எல்ஐசியில், அதனால் எனக்கு தெரியும். இது கொதித்த உடனே நம்ம இப்போ வந்து அரிசி மாவும் கடலை மாவும் சேர்ந்த ஒரு வெங்காய பக்கோடா மாதிரி செஞ்சு வச்சுருக்கோம். இதை மிக்சியில் உடச்சியும் போடலாம், அப்படியே கூட போட்டுக்கலாம். இந்த தண்ணி கொதிக்கட்டும். தண்ணி நல்லா கொதிக்குது. நம்ம செஞ்சு வச்சுருக்க இந்த பக்கோடாவை போட்டுக்கலாம். இது நல்லா கொதித்த உடனே இப்போ பட்டாணியை போட்டுக்கலாம்.
இப்போ தண்ணி கொதிக்குது. அவிச்சு வச்ச பட்டாணியை போட்டுக்கலாம். இது வந்து நான் அரை கிலோ பட்டாணிக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இப்போ நல்லா கொதிக்குது. இப்போ வந்து ஒரு அரிசி மாவு வந்து ஒரு நூறு கிராம் வச்சுருக்கேன். இதை வந்து சல்லடையில் போட்டு இப்படி சலிச்சு விடணும், ஒரே இடத்துல இல்லாமல். இவ்வளோதான் இதோட சீக்ரெட்டு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை கிண்டிக்கலாம். நம்மளோட masala sundal ரெடி ஆகிடுச்சு. இது வித்தியாசமாக இருக்கும். இது செய்யறதுக்கு கொஞ்சம் நேரம், இந்த ப்ரா பக்கோடாலாம் செய்யணும். ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. சாப்பிட்டு பாருங்கள் எல்லோரும். இதே மாதிரி செஞ்சு ரொம்ப ரொம்ப நன்றி எல்லாருக்கும். அப்புறம் இந்த பட்டாணி masala sundal வந்து காஞ்சிபுரத்தில் வேலை செய்கிறவங்கெல்லாம் காலையில் அஞ்சு ரூபாய்க்கு வாங்கி சாப்பிடுவாங்களாம். பழைய சாதத்துக்கு தொட்டுக்கிறதுக்காக வாங்குவாங்கன்னு சொன்னாங்க. அந்த அளவுக்கு அது ஃபேமஸ்ஸு. காரஞ்சாரமாக இருக்கும். மதியானம் சாப்பாட்டுக்கு தொட்டுக்கு இது பிள்ளைகளுக்கு வாங்கி கொடுத்துடுவாங்களாம் அந்த காலத்தில். இப்போயும் அஞ்சு ரூபாய்க்கு கொடுக்குறாங்களாம். ரொம்ப ஃபேமஸான சுண்டல். இது ஒரு ஐயர் கடை சுண்டல், இதுக்கு பேர். அஞ்சு ரூபா சுண்டலே கடை பேர். நீங்களும் போனால் வாங்கி சாப்பிடுங்க, சந்தோஷமாக இருங்க. எல்லோரையும் எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி மெசேஜ் அனுப்புங்க, கமெண்ட் போடுங்க.